ஆ எல்லாத்துலயும் பழத்துல பூரா பரிகாரம் இருக்குது நீங்க கவலைப்படாதீங்க எலுமிச்சம்பழத்தை அறுத்து வச்சு ஒரு கெமிக்கலான குங்குமத்தை தொடவி திஷ்டி வச்சு நீங்க சிவப்பு பெரியா பழத்தமே அறுத்து வச்சுட்டு போயிடலாமே ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுக்குறீங்க கெமிக்கல் ஒரு குங்குமம் அந்த குங்குமத்தை தொடவி ரத்த மாதிரி இருக்குதுன்னு நினைச்சு நீங்க வைக்கிறீங்க இது எல்லாருமே உலகம் பூரா வைக்குது நீங்க செவப்பு கனி கனியிலே சிவப்பு கனி கொய்யா இந்த கொய்யா வந்து எல்லா மரங்களும் குழந்தையில இருந்து ஐம்பது வருஷம் ஆனா மரங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கும் ஆனா கொய்யா மரத்துக்கு மட்டும் பிறந்ததுல இருந்து வளர வரைக்கும் அதுக்கு ஸ்ட்ரென்தா தான் வளரும் அவ்வளவு பெரிய கெட்டியான சத்தியான ஒரு கனிய கொய்யா கனி தான் அந்த கொய்யா கனி செவப்பு கொய்யா கனியில ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மருத்துவம் இருக்குது நீங்க அதை ரெண்டா அறுத்து ரெண்டு மூடியும் கிழக்கு பார்த்து நீங்க சூரியனை பார்த்து வச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாரும் எலுமிச்ச பழம் வச்சிருக்காங்க இவங்க கொய்யா பழம் வச்சிருக்காங்க இவங்க வீட்டுல ஏதோ ஒரு சக்தி இருக்குதுன்ட்டு அந்த வீட்டுக்குள்ள உள்ளே கூட நுழைய மாட்டாங்க இது அருமையான பரிகாரம் அல்லவா ஆஹ் அப்போ சின்ன சின்ன பரிகாரம் தான் நீங்க சாதாரணமா பாத்துக்கங்க உங்களை யாராவது எதிர்த்து பேசுறாங்களா உங்களை யாராவது வந்து ரொம்ப துடிச்சலா பேசுறாங்களா காலையில கருங்கல்ல சுத்தில உடைச்சிட்டு போய் ஆபீஸ்ல உட்காருங்க அன்னைக்கு ஒரு நாள் உங்களை யாரும் பேச மாட்டேன் வாழ்க்கையெல்லாம் பேசவங்களுக்கு நாம உண்மையாயிரம் வேண்டிதான் ஐயா வாழ்க்கை போல பேசுனா தங்கிய வாழ்க்கை அதாவது எப்படின்னா ஒரு டெத் எண்டுக்கே போகாதீங்க நம்மளுக்கு மண்ணு கல்லாமற ஐயாயிரம் வருஷம் ஆகும் அஞ்சு லட்சம் வருஷம் ஆகும் மண் கல்லா மாற அஞ்சு லட்சம் வருஷம் ஆகும் அஞ்சு லட்சம் வருஷமும் ஒரு கல் உருவாகி ஒரு கல் மேல வச்சு ஒரு சுத்தியில் எடுத்து உடச்சிங்கன்னா அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் வருஷமா உயிர் வாழ்ந்த அந்த கல்லுக்கு உயிர் போயிருமா அப்ப நீங்க ஜெயிச்சுட்டீங்க நீங்க கல் தோத்துருச்சு அதனாலதான் நீங்க கருங்கல்ல காலையில உடைச்சு பாருங்க யாரும் உங்க கிட்ட எடுத்து பேச மாட்டாங்க நம்மகிட்ட கிட்ட இங்க இருந்து பஸ் ஏறி போய் ஓனர் வந்து சத்தம் போடுவாருன்னு எப்ப போனாலும் பத்து நிமிஷம் மணி நேரம் போ லேட்டாகி போனால் அவர் சத்தம் போடுவார் இதை வந்து சொன்னார் இந்த ஓனருக்கு ஏதாவது வாய் அடிக்கிறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னாரு நான் ஒன்றும் நாம ஜோசியர் தான் தப்பானதெல்லாம் படமாட்டேங்க ஒரு பரிகாரம் தோட்டம் கேளுங்கன்னாரு ஒரு கருங்கல்ல காலையில் சுத்தியில் உடைச்சிட்டு போங்க அப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கண்ண ஒரு நாலு நாள் உடைச்சிட்டு போனார் அஞ்சாவது நாள் லேட்டானாலும் பரவாயில்ல தம்பி வரும்போது ஒரு காப்பி ஆரிபவுல வாங்கிட்டு வந்துருந்தேன் ஆ அப்ப என்ன வேலை செய்தா அவர் கல்லை உடைக்கல நீங்க கல்ல உடைச்சுக்கிறீங்க அப்ப உடைச்சுக்கிறதோ ஜெயிச்சிட்டாரு அதனால இதெல்லாம் அருமையான ரகசிய பரிகாரம் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்துக்கிறீங்கன்னு மத்தவங்களுக்கு தெரியாது இத வந்து ஒரு இடத்துல யார் வந்து எதிர்த்து பேசுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இதை இசைங்க இதெல்லாம் இதெல்லாம் அப்ப இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமா இப்ப நீங்க ஒண்ணுமில்ல ஒருத்தர் காடாம போயிட்டாரு காடா போனவர் திரும்பி வரணும்னா நீங்க போலீசருக்கு கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க இல்லைன்னா நாலு பக்கம் வண்டி வாகனத்தை எடுத்து தொடங்க காணா போனவர் திரும்பி வரோம்னா ராகு கேது கோயில் போய் அந்த ஊர்ல எங்கேயாவது இருந்தா ராகு மட்டும் ஒரு தீபம் போட்டு அவர் காண போனவர் மேல ஒரு அர்ச்சனை பண்ணுங்க நீங்க அர்ச்சனை பண்ணி சாமி அவர் அது ஏன் அப்படி அது ஏன் அப்படி வக்கரமான கிரகம் போனவர் திரும்பி வந்துடுவாருங்க ராகு வக்கரா கேது வக்கரா அசுவனின் மக மூலம் கேது திருவாத சுவாதி சதை ராகு இந்த ஆறு நட்சத்திரத்துல காண போனா நாமளே தேட வேண்டாம் ஒரு வேலை பாருங்க அவரே திரும்ப வந்துடுவார் ஏன் ஆஹ் அவங்களா பாத்துக்கங்க முடிஞ்சு போச்சா அப்படி இல்லை நானும் ஹலோ ஆமா அது அப்புறம் சொல்றேன் அந்த பரிகாரம் அப்புறம் சொல்றேன் காண போனதுக்கு ஒண்ணிருக்க உங்களுக்கு போயிடாதீங்க அதுதான் உங்களுக்கு வந்து எடுத்துக்க முடியாது ராகு கேது அப்புறம் பாத்துக்கலாம் ராகு கேதுக்கு முழுமையடைஞ்சிருங்க பரிகாரத்தை முழுமையடைஞ்சிருக்கேன் ஒருத்தர் காலம் போயிட்டாங்கன்னா ராகு கேது நட்சத்திரங்கள் ஏன் நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா ஒரு பொருளை திருப்பி தருவது ராகு நல்லா பாத்துங்க ராகு கேது நட்சத்திரங்கள் எல்லாமே பாருங்க எல்லாமே பின்னோக்கி இருக்குது யாராவது கேதுரிசு நடந்தா விநாயகர் கோயில்ல போய் முன்னாடி வைக்காதீங்க தெய்வத்தை பின்னாடி வைங்க என்ன எப்படி அம்மா புரியுதா ராகு கேது தான் இருக்குது அப்போ கேது எங்க பின்னாடி தான் இருக்குது பின்னாடி வச்சு யாராவது முதுகு கட்டை வந்து கேது வச்சு சாயம் போட்டு பாருங்க கேது கிளாஸ் வேலை செய் வச்சு தெர்ப புல்லுல கொஞ்சம் கத்தரிச்சு போட்டு விநாயகர் தண்ணீர் ஊத்துக்கோங்க ராகு கேது விட்டுருங்கம்மா விநாயகருக்கு தேர்தல் திசை நடக்கிறவங்க விநாயகருக்கு பின்னாடி அம்மா நீங்க நட்சத்திரமே அப்போ கொஞ்சம் வீட்டுல போடுங்கமா ரொம்ப சண்டா இருக்கு அதாவது அந்த ஜாதகத்துல அந்த காலத்துல நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் எல்லாம் அந்த காலத்துல இருந்துது பாருங்க புதன் புதனும் சனி புதனும் சனிங்க தெரியல புனிதமா ஆமா கேட்கலாம் புதன் சனி யாராவது யாரா புதன் சனி சேர்ந்திருந்தா அவங்க தலை செய்வாம எப்பவுமே தலையை கையிலேயே கோதிட்டு போங்க போற காரையும் ஜெயிக்கலாம் நீங்க தலை செய்ட்டு போகாதீங்க தலை செய்வாம சும்மா ஒரு தண்ணிச்சேட மாதிரி ஒரு சும்மா இப்படி தலையை கோரிக்கிட்டு போங்க தலைக்கு சீவாதீங்க ஏன் அப்படி சனி என்பது மரம் பனைமரத்தை எடுத்துக்கோங்க புதனும் சனிதான் பனைமரம் சனியோட ஆதிக்கம் புதனோட ஆதிக்கம் அதுல இருக்குது சனிங்கிறது பணமரம் இந்த பணமரம்ங்கிறது சனியோட சாம்பல் நிறமா இருக்கும் பணமரத்தோட அடித்தொண்டு அதுக்கு மேல மேல போனீங்கன்னா புதனோட ஆதிக்கமா இருக்கும் மற்ற எல்லாம் இருக்கும் அங்க பணமரம் இருக்க தலை வெளிச்சு போட்ட மாதிரி இருக்கா ஆஹ் அப்ப நீங்களும் தலை வெளிச்சு போட்ட மாதிரி போக புதன்தள்ளி சூப்பரா வேலை செய்யணும்ல ஆஹ் அப்ப பரிகாரம் எங்கெங்களை கிடைக்குதுன்னு பாத்தீங்களா நம்ம எல்லாத்தையும் எடுத்து உடனே கனெக்ட் பண்ணணும்ல சூரியன் சூரியனும் ராகுவும் சேர்ந்த என்ன நிழல் தான் சூரியன் அப்ப நம்ம கண்ணாடி நம்ம முகம் பாக்குற கண்ணாடி போய் மூணு தடவை நாலு தடவை தலை சுத்தி இத்தனை இந்த முகத்தை நிழலை நிறைய பார்த்தத போய் எங்கேயாவது ஒரு ஓரத்துல உடைச்சு யாருக்கு சேதாரம் இல்லாம எடுத்து குப்பையில போட்டுருங்க முகம் பாக்குற கண்ணாடி உடைச்சு போடுங்க முகத்துல இருக்கிற தோசை ஆகி மறுபடியும் உங்க முகம் அசீகரமாயிரும் ஆஹ் அப்ப பரிகாரம் இருக்கா இல்லையே சொல்லுங்க சூரியனும் ராகம் சூரியன் என்பது வெளிச்சம் ராகு என்பது நிழல் சூரியனும் ராகம் சேர்ந்த முகம் பாக்கிற கண்ணாணி உடைச்சு போடுங்க பரிகார தோஷம் நிவர்த்தி தானே ஆஹ் எல்லா நாளும் அம்மா கேதுன்னா என்ன நல்லா சொல்லுங்க சூரியனும் கேது சேர்ந்தா என்ன சொல்லுங்க அம்மா நல்லா பாத்துக்கோங்க சூரியனும் கேதும் சேர்ந்தா ஞாயிற்றுக்கிழமணிக்கு பூமுடி கொடுக்கிறது சிறப்பு அளவா

ஐயா நல்லா தெரிஞ்சுங்க கேது திசை யாராவது நடந்தா கேது திசை எத்தனை வருஷங்க ஏழு வருஷம் ஏழு வருஷம் ஏழு தேங்காய் சார் ஏழு தேங்காய் வாங்கி கொடுமை பிச்சு ஏழு பேசு கோயில் வாசல தானம் கொடுமை அதாவது முடி வந்து சிவனோட முடி வந்து கொடுமை பிச்சுட்டீங்கன்னா கேதா மாதிரி இருங்கல்ல ஏழு தேங்காய் கொடுத்துட்டு வாங்க கேதுன்னா முடி இதோட முடி அவ்வளவுதான் முடிஞ்சது குடுமை பிச்சிங்கன்னா என்ன ஆகும் சார் கொடுமைய பிக்கல ராஜா மாறிடுவார் சூரிய தேங்காய் குடும்ப மாறிடுவார் கத்திரிக்காய் என்ன கிரகம் கத்திரிக்காய் சூரிய ஆ ஏன் அப்படின்னா சூரியன் ராஜா ராஜாவோட தலையில் என்ன இருக்குது கத்திரிக்காய் தலையில் என்ன இருக்குது கூட்டிங்க அப்படி பாய்விட்ட அம்மா கரெக்டா அப்ப நம்மளுக்கு சூரிய தோசை நிவர்த்தி ஆகணுன்னா அப்ப சூரியன் தான் கத்திரிக்காய்னா அப்போ கத்திரிக்காய் குழம்பு வச்சு யாசங்கம் வாங்கி சாப்பிடுறவங்களுக்கு வயிற்ற வீட்டில கூட்டிகிட்டு வந்து கத்திரிக்காய் குழம்பு வச்சு அவங்களுக்கு சாப்பாடு ஞாயிற்றுக்கிழமை வணக்கி நீங்க போட்டிங்கன்னா உங்களுக்கு சூரிய தோசை நிவர்த்தி ஆகணும்லமா ஆஹ்

இது நீங்க பிரிங்க எல்லாம் பிரிங்க சார் சாதாரணமா வாழைக்காயின்னு சொல்றீங்க இல்லைங்களா வாழை மரத்தை ஒரு கல்யாணம் ஆகிற பொண்ணு வாழைய கல்யாணம் ஆகாதவங்க நீங்க ஒரு ஈனாத வாழைக்கன்று வாங்கி கொண்டு போய் நீங்க ஒரு கோயில கொண்டு போய் வாழைக்கன்று வச்சு நீங்க அவங்களை தண்ணி ஊற்றிட்டு வைக்க தண்ணி தண்ணி வைக்க சொல்லுங்க தண்ணி ஊற்ற சொல்லுங்க ஒரு ரெண்டு மூணு நாள் நாளைக்கு தண்ணி ஊற்றுனக்கு உயிர் வந்துடும் அதுக்கப்புறம் வாழையை வெட்டினாலும் வெட்ட தலையும் அதனால கொண்டு போய் அந்த வாழை கொண்டு போய் அவங்க கோயில வைக்க சொல்லுங்க வாழை வச்சீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா பழமாகி சாப்பிட்டு அபிஷேகம் கோயிலுக்கெல்லாம் போகும் ஆனா நான் வச்சு சொன்னது என்னன்னா வாழவைன்னு சொன்னோம் வாழவை வாழவை நீ வாழவை எப்படி வாழவை அவங்க வாழவை அவங்கள வாழவை நீ வாழவை பிரிக்காத நீ வாழவை அப்படின்னாங்க ஒரு கண்ணி பெண்ணாக்குறவங்க எல்லாம் ஒரு அதனாலதான் இந்த காலத்துல தாரதோஷம் இருந்ததுனாலதான் அந்த அந்த வாழைக்கு வந்து ஈனாத வாழைக்கு தாலி கட்டி அதை கட் பண்ணுறதுக்கு காரணமே அந்த வாழ்க்கை அந்த தோஷம் தான் நீங்க அதுவே செய்ய வேண்டாம் வாழ பை சார் நீங்க இப்ப மார்க்கெட்ல மார்க்கெட்ல எல்லா பொருளுமே விலை கட்ட கம்மியா கம்மியா கொடுக்க மாட்டேங்கிறாங்க சொன்னது சொன்ன வேலைக்கே கொடுக்குறாங்க கொஞ்சமாவது குறைக்கணும்னா முதல் போன நீங்க இந்த வாழைப்பழச